Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ மகா பெரியவா சொன்ன ராமனும் கிருஷ்ணனும் என்ற கதையை தெரிந்து கொள்ளலாம். ராமன் என்றால் சதா ஆனந்தமாக இருப்பவன் என்று அர்த்தம். தான் மட்டும் ஆனந்தமாக இருப்பவன் இல்லை, மற்றவர்களுக்கு ஆனந்தத்தை தருகிறவன். எவ்வளவோ விதமான துக்கங்கள் வந்தாலும் மனம் சலனமடையாமல் அமைதியாக சந்தோஷமாக ஆனந்தமாக தர்மத்தையே அனுசரித்து கொண்டு ஒருத்தன் இருந்தான் என்றால் அது ஸ்ரீராமன்தான். அவன் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் ராமாயணம் முழுதும் படித்தவர்களுக்கு தெரியும், புரியும். வெளிப்பார்வைக்கு அவன் துக்கப்பட்டதாக தோன்றும். உலக சுக துக்கங்களால் பாதிக்கப்படாமல் தானும் ஆனந்தமாக இருந்து மற்றவர்களுக்கும் ஆனந்தத்தை ஊட்டுபவன்தான் யோகி. மனசு அலையாமல் கட்டி போட நமக்கு ஒரே வழி வேத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிற தர்மங்களை ஒழுக்கத்தோடு கட்டுப்பாட்டோடு பின்பற்றி வாழ்வதுதான். ஜனங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய உதாரணமாக இப்படி அவதரித்தவர்தான் ராமர். ராமாயணத்தில் ராமர் பேசியதை கவனித்தால் எங்கேயும் இது என் அபிப்பிராயம் என்று சொல்லவே மாட்டார். ரிஷிகள் இப்படி சொல்கிறார்கள், சாஸ்திரம் இப்படி சொல்கிறது என்றே அடக்கமாக சொல்வார். சகல வேதங்களின் சாரமான பரமபுருஷன் எவனோ அவனே அந்த வேத தர்மத்துக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு அதில் ஆனந்தம் துய்த்து வாழ்ந்து காட்டியவன் ராமன். ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போனபோது ஒரே மைல் தூரத்தில் இருந்த ஸ்ரீராமனுக்கு சீத்தை போட்ட கூச்சல் காதில் விழவில்லையே. அப்படிப்பட்டவனை பக்தர்கள் கூப்பிட்டால் எப்படி கேட்பான்? அவனை கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? இப்படி பேசுபவர்கள் கேட்பவர்கள் இருக்கட்டும். ராமன் நம்மை போல் மனிதனாக தோன்றிய நாராயணன் என்று புரிந்தால் இப்படி பேச மாட்டார்கள். நாராயணனை நாம் கூப்பிடவே வேண்டாம். நமது மனதில் நாம் நினைப்பதே அவனுக்கு தெரியும். இது பற்றி மகா பெரியவா சொன்ன ஒரு உதாரண கதையை தெரிந்து கொள்ளலாம். ஒரு ராமாயண நாடகம் நடக்கிறது. அதில் லவ குசர்களை வால்மீகி ராமனிடம் அழைத்து வருகிறார்.
ராஜபாட் ராமசுவாமி ஐயங்கார் ஸ்ரீ ராமராக வேஷம் போட்டிருக்கிறார். அவருடைய சொந்த பிள்ளைகளே நாடகத்தில் லவகுசர்களாக நடிக்கிறார்கள். நாடகத்தில் ராமன் வால்மீகியை பார்த்து இந்த குழந்தைகள் யார் என்று கேட்கிறார். ராமசுவாமி ஐயங்காருக்கு தம்முடைய பிள்ளைகளையே தெரியவில்லை என்று நாடகம் பார்க்கிறவர்கள் கேலி செய்யலாமா? நாடக வால்மீகி இவர்கள் ராஜபாட் ராமசுவாமி ஐயங்காரின் பிள்ளைகள், நீங்கள்தானே அந்த ராமசுவாமி ஐயங்கார் என்று பதில் சொன்னால் எத்தனை ரசாபாசமாக இருக்கும். வாஸ்தவத்தில் இருப்பதை, வாஸ்தவத்தில் தெரிந்ததை நாடகத்தில் இல்லாததாக தெரியாததாகத்தான் நடிக்க வேண்டும். ஸ்ரீராமன் பூலோகத்தில் வாழ்ந்தபோது இப்படித்தான் மனுஷ்ய வேஷம் போட்டுக்கொண்டு தம் வாஸ்தவமான சக்தியையும் ஞானத்தையும் மறைத்து கொண்டு வாழ்ந்தார். பரமாத்மா தசரதனின் குழந்தையாக வேஷம் போட்டுக்கொண்டவுடன் வேதமும் வால்மீகியின் குழந்தையாக ராமாயணமாக வந்துவிட்டது. அந்த ராமாயணம் முழுக்க எங்கே பார்த்தாலும் தர்மத்தை தான் சொல்லி இருக்கிறது. ஊருக்கு போகிற குழந்தைக்கு தாயார் பட்சணம் செய்து தருகிற வழக்கப்படி கௌசல்யா தேவி காட்டுக்கு போகிற ராமனுக்கு பதினாலு வருஷங்களும் கெட்டுப்போகாத பட்சணமாக இந்த தர்மத்தை தான் கட்டி கொடுத்தாள். ராகவா, நீ எந்த தர்மத்தை தைரியத்தோடு நியமத்தோடு அனுசரிக்கிறாயோ அந்த தர்மம் உன்னை ரட்சிக்கும் என ஆசீர்வாத பட்சணம் கொடுத்தாள். தனது என்ற விருப்பு வெறுப்பு இல்லாமல் சாஸ்திரத்துக்கு கட்டுப்படுவது முக்கியம். அதேபோல் தைரியம் முக்கியம். ஒருத்தர் பரிகாசம் பண்ணுகிறார் என்று தர்மத்தை விடக்கூடாது. ஸ்ரீராமனை சாக்ஷாத் லக்ஷ்மணனே பரிகசித்தான். அண்ணா, நீ தர்மம் தர்மம் என்று எதையோ கட்டிக்கொண்டு அழுவதால் தான் இத்தனை கஷ்டங்களும் வந்திருக்கின்றன. அதை விட்டு தள்ளு. தசரதன் மேல் யுத்தம் செய்து ராஜ்யத்தை உனக்கு நான் ஸ்வீகரித்து தர அனுமதித்தா என்று அன்பு மிகுதியால் சொன்னான். ஆனால் ராமனோ யார் எது சொன்னாலும் பொருட்படுத்தாமல் தர்மத்தையே காத்தான். கடைசியில் அது அவனை காத்தது. தர்மம் தலை காத்தது. ராவணனுக்கு பத்து தலை இருந்தும் அதர்மத்தால் கடைசியில் அத்தனை தலைகளும் உருண்டு விழுந்தன. ஸ்ரீராமன் இன்றும் ராமோ விக்கிரகவான் தர்ம என்றபடி தர்மத்தில் தலை சிறந்து தர்மஸ்வரூபமாக அனுகிரகம் செய்து வருகிறான். சாக்ஷாத் ஸ்ரீராமனை லட்சியமாக கொண்டு ராம ராம என்று மனசார சொல்லிக்கொண்டே இருக்கிறவர்களுக்கு சித்த மலங்கள் எல்லாம் விலகும். தர்மத்தை விட்டு என்னாலும் விலகாமல் அவர்கள் ஆனந்தமாக வாழ்வார்கள் என்று பெரியவா அத்தனை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.